எனர்ஜியும் வைப்ரேஷனும் கொடுக்கக்கூடியதை வெளியே எடுக்கணும்னா தெற்கு திசையில் வச்சு வடக்கு நோக்கி விளக்கேற்றுறது. அது ஒரு எண்ணெய் இல்லாமல் வேப்பெண்ணெய், நல்லெண்ணெய் மூணும் கொடுக்கறதுனால மூணு வெவ்வேறு விதமான ஆற்றலை கொடுக்கும். அந்த ஆற்றல் மனிதனுக்கு அந்த ஸ்மெல் ஆகட்டும், அதில் வரக்கூடிய ஒளி கதிர்வீச்சுகளாகட்டும், எல்லாமே வீடுக்கும் இடத்துக்கும் அந்த உள்ளே இருக்கிற ஆளுக்கும் மாறுதல்களை கொடுக்கும். அடுத்தது வந்து இந்த நாதங்கள் சொன்னீங்க, சப்த சப்தங்கள். இப்போ பெரிய சப்தமெல்லாம் வேணாம். ஓம் ஐயம் கிளியும் ரீயும் ஸ்ரீயும் ஓம் சோம் அதெல்லாம் படிக்க வேணாம். ஓம் ஓங்காராய நமக ஸ்ரீகாராய நமக அதெல்லாம் படிக்க வேணாம். எதுவுமே வேணாம். வெறும் ஓம் மட்டும் எடுத்துக்கோங்களேன். பிரணவ மந்திரம். அது பிரணவ மந்திரம். அதுக்கு பிரணவம் அப்படின்னா ஒரு உயிர், உயிருடைய துள்ளல், உயிர் நாடி இல்லையா? அந்த ஓம் மந்திரத்தை நல்ல நிசப்தமாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஒரு இடத்துல உக்காந்து ஒரு ரெண்டு செகண்ட் கேட்டு பாருங்களேன், டோட்டலாக எல்லாமே மாறிடும். ஒரே செகண்ட் உட்காந்து இப்படி கேட்கணும். இவ்வளோ சவுண்ட் கம்மியாக இருந்து கேட்டு இப்படி கேட்டு பாருங்களேன், ஒரு செகண்ட் எல்லாமே எரிச்சலாக இருந்தோம். இவ்வளோ நாள் நம்ம இவ்வளோ நேரம் நம்ம எரிச்சலாக இருந்தோம், ஆனால் ஒரு செகண்டில் மொத்தமும் மாறிடுச்சு அப்படின்றத அந்த ஒரு மந்திரமே கொடுத்தோம். அந்த ஓம்ன்ற ஒரு பிரணவம். அப்போ ஒரு மந்திரமே இவ்வளோ கொடுக்குதுன்னா நம்ம கந்த சஷ்டி கவசங்களாகட்டும், சரியா, ஸ்ரீ சக்கர மந்திரங்களாகட்டும், பீஜ மந்திரங்களாகட்டும், மாலா மந்திரங்களாகட்டும், ஏதோ மந்திரங்கள் எல்லாமே ஒவ்வொரு மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். அதில் மாற்றம் உண்டாகும்.